வீடியோ பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களில் ஒருவன் நான், என் பேர் பாலமுருகன். இந்த வீடியோ எதுக்குன்னா உமன்ஸ் டே நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு மகளிர் தினம் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம பெண்கள் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம். அவங்களோட அரணாக நம்ம இருப்போம். நம்மோட பாதி தான் அவங்க. அவங்க இல்லாமல் நம்ம இல்லை, நம்ம இல்லாமல் அவங்க இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு எவ்வளவோ அவங்களும் பல வேலை செய்கிற இடத்துல, வீட்டில் எவ்வளவோ துன்பத்துக்கு அப்புறம் தான் சாதிக்க ட்ரை பண்ணுறாங்க. அந்த சாதிக்கிற பெண்களுக்கு நம்மோட சப்போர்ட்டை கொடுப்போம். ஏன்னா அம் நம்மளை பெற்றெடுத்தது ஒரு அம்மா, நம்ம கூட இருக்கிறது ஒய்ஃபு, நமக்கும் ஒரு மகளாக இருப்பாங்க, தங்கச்சியாக இருப்பாங்க, சக தோழியாக இருப்பாங்க, ஒரு அட்வைசராக இருப்பாங்க. எல்லா விதத்துலேயும் அவங்க இருப்பாங்க. நமக்கு ஈக்குவலாக அவங்களுக்கும் ஃப்ரீடம் கொடுங்க. வாழ்க்கையில் அவங்களும் ஜெயிப்பாங்க, நம்மளையும் ஜெயிக்க வைப்பாங்க. என் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்னை பெற்றெடுத்த தாய், எனக்கு அன்பு மனைவி, என் பிள்ளை, அவங்க இல்லாமல் நான் இல்லை. அதனால் அவங்க எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ஒவ்வொரு பெண்ணும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த சப்போர்ட்டுக்கு நீங்கள் உறுதுணையாக சப்போர்ட் பண்ணால் போதும்.